வணக்கம், welcome to Silvester Vision. எங்களோட பவுச நேரத்துக்கு நாங்கள் என்ன சாப்பிடுவோம்னு சொல்லி சொன்னால்,
நாங்கள் தட்டு வடைன்றது
இதை இதை சில பேர் பருத்துற வடைன்னு சொல்லுவினோம். இது நாங்கள் வீட்டை செய்தோம். நாங்கள் இதை என்ன மாதிரி செய்கிறோம் நாங்கள்னு சொல்லி
இந்த வீடியோவில் காட்டுறோம். இதை பார்த்து நீங்களும் செய்து பாருங்க. இதுக்கு முதல்ல ஒரு சுண்டு உளுந்து எடுத்து ஆறு மணித்தியாலம் தண்ணியில் ஊற வைக்கணும். நல்லா ஆறு மணித்தியாலம் ஊறினதுக்கு பிறகு அதை எடுத்து இப்படி நல்லா தண்ணி வடித்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்ல சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்ச உள்ளி, அதுக்கப்புறமா மிளகா கட்டத்தூள், அதோட நார்மல் மிளகாத்தூள் ரெண்டு கரண்டி, பெருஞ்சீரகம் ரெண்டு கை பிடி அளவு, அதுக்கப்புறமா உப்பு, ஒரு கிலோ கோதுமை மா, ஒரு துண்டு அவிச்ச மா எல்லாம் போட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு கருவேப்பிலை நல்ல துண்டு துண்டாக பிச்சை போட்டு இல்லை வெட்டியும் போடலாம். கருவேப்பிலை எல்லாம் நல்லா கிளறிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்ல பதமாக வர்ற வரைக்கும் குழைச்சி எடுக்கணும்.
இதே மாதிரி நல்லா இறுக்கமாக குழச்செடுக்கணும். இதே பதத்தில் இருந்தாண்டா நல்லா மொறுமொறுப்பாக வரும். இதே மாதிரி சின்ன சின்ன வட்டமாக உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு எடுத்த அப்படி உருண்டை பிடிச்சி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த உருட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக அப்படி எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி நாங்கள் உருட்டி அமர்த்தி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் நல்லா மெல்லிசாக வரும். அதுக்கப்புறம் சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா முறுமுறுண்டு வர்ற மாதிரி பொரிச்செடுக்க வேணும்.
பாருங்க எவ்வளோ முறுமுறுப்பாக வந்திருக்குண்டு. இப்படி ஒரு கிலோ மாவுக்கு எவ்வளவு தட்டு வடை வந்திருக்குண்டு பாருங்க. இது ஒரு கிலோ மாவில் நாங்கள் செய்த அளவுக்கு இவ்வளவு இது வரும். நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் சொல்லுங்கள். நான் தொடர்ந்து சாப்பிடுவோம்.
நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும், சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேத்தண்ணியோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.